Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க. ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் அந்த செடி இல்லை. நம்ம விரைவில் அந்த செடியை வளர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த செடியை பற்றின விஷயங்களை எல்லாம், இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா, இவ்வளோ தூரம் ரோட்டெல்லாம் அந்த செடி இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த செடி பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அது ஒரு அற்புதமான மூலிகைங்க. ஸோ நான் அதை தேடி எடுத்து வளர்க்கறதுக்கு வீட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு முன்னாடி நீங்களும் அதை வளர்க்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அந்த செடியை பிடுங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த பதிவை போடுறேன். ஆனால் அந்த செடி என்னங்கிறத நம்ம ஸ்க்ரீனில் நான் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே வர்றேன். அதை பற்றி நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதோட பேர் வந்து சீமை அகத்திங்க. அதுக்கு வந்து வண்டுக்கடி பச்சிலை, வண்டுக்கடி பச்சை, மெழுகுவர்த்தி பூ, அதாவது கேண்டில் ஃப்ளார், வண்டு கொல்லி, வண்டு வள்ளிக்கீரை, ஆனை தகரை, இப்படி நிறைய பெயர்கள் இருக்குது. அந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு ஒரு அழகு செடி மாதிரி வீட்டில் வளர்க்கலாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அதுவும் திருநெல்வேலியில் கேட்டிங்கன்னா பார்க்குற இடமெல்லாம் இது என்ன செடி இவ்வளோ வேஸ்ட்டாக வளர்ந்துருக்கே, இதில் எந்த ஒரு பலனும் இல்லையா, இப்படியெல்லாம் வேஸ்ட்டாக போகுமா ஒரு செடி அப்படிங்கிற அளவுக்கு நான் நிறைய நாள் யோசித்தேன். அதுக்கப்புறமா தான் அதை பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டப்ப அச்சச்சோ இவ்வளோ வேஸ்ட்டாக கிடக்குது, யாருக்கும் அதனோட பலன் தெரியாமல் இருக்குதே, அதனாலேயே நம்ம கண்டிப்பாக ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேங்க. அதில் என்னென்னலாம் நமக்கு அற்புதமான ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து புதர் செடி மாதிரி கிட்டத்தட்ட 5 அடிக்கெல்லாம் வளர்ந்துருக்குங்க தரையில் நான் பார்த்த அளவில். ஆனால் அதை விட பெருசாகவும் வளரும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது 4 மீட்டர் வரை வளரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையாங்க. தண்ணி அதிகமாக தேங்கி இருக்கக்கூடிய இடத்துல தான் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ஊர்லலாம் ஆற்று பகுதியில், அப்புறம் குளம், அந்த தண்ணி தேங்கி இருக்கிற வாய்க்கால் பகுதிகளெல்லாம் அதிகமாக வளர்ந்து இருக்குதுங்க. பார்க்க பூ அப்பா நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு செடி அப்படி ஓரமாக வச்சு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா வேறு எந்த ஃப்ளவர்ஸுமே வைக்க வேணாங்க. சும்மா வண்டுகளும் வண்ணத்து பூச்சிகளும் பறவைகளும் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு பூக்களை கொண்ட செடி. அதோடைய பூர்வீகம் தென் அமெரிக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்பப்போ நிறைய இடங்கள்ல வெளிநாடுகள்லையும் இதை வளர்த்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே நம்ம நாட்டில் தாங்க மூலிகைகள், சித்தர்கள் வாழ்ந்த மூலிகைகள் அதிகம் கொண்ட நாடு, சித்தர்கள் எல்லாம் அறிமுகப்படுத்திட்டு போன நாடு நம்ம நாடு. ஆனால் நம்ம அதெல்லாம் விட்டு விலகி எங்கேயோ ஒரு தூரமாக போயிட்டோம். ஆனால் வெளிநாட்டில் இன்னுமே கூட நிறைய நம்மளோட மூலிகைகளை அவங்க பயன்படுத்தி ஆயிரக்கணக்கில் விலை போட்டு வாங்கி அதனுடைய பலனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சாதானே நம்மளும் நம்முடைய இளைய தலைமுறையினரும் பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. சரி, பூக்களில் வந்துங்க இந்த இப்போ காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படி இந்த பூக்களில் வந்து ஒரு இறகு மாதிரியான ஒரு தன்மை இருக்கிறதுனால அது பறந்து 1500 மீட்டர் வரை பரவக்கூடியதான் காற்றுல. அப்படி பரவுறதுனால அது சீக்கிரமாக வந்து நிறைய செடிகளை உருவாகிக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி மிக விரைவாக வளரக்கூடிய ஒரு செடி.
தோல் வியாதிகளுக்கு சிறந்த ஒரு நிவாரணிங்க. ஆன்டி ஃபங்கலாக செயல்படுது. தேமல், சொறி, படை, சிரங்கு, மெயினாக வந்து படர்தாமரை, கரப்பான், அப்புறம் ஸ்கின் ட்ரையாக இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம இந்த இலைகளை அரைச்சி, பெரிய பெரிய இலைகளாக இருக்கும், பார்க்கறதுக்கு அகத்தி இலை மாதிரி தான் இருக்குங்க. சீமை அகத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை போட்டு இதை அரைச்சி அந்த இலையை நம்ம தடவும் போது தேமல்லாம் கூட சரியாகுமா. நம்ம உட்காந்துட்டு வேறு எதை எதெல்லாமோ தேமலுக்காக வாங்குவோம், அப்புறம் கொஞ்ச நாளில் திருப்பி வந்துடும். ஆனால் பாருங்கள், நம்மளுடைய சித்தர்கள் விட்டுட்டு போன இந்த மூலிகை எவ்வளோ அற்புதமாக ரோட்டில் ஃப்ரீயாக கிடைக்குது. ஸோ படர்தாமரை ஒரு மாதிரி இந்த ஸ்கின்னெல்லாம் ட்ரை ஆகிட்டே இருந்ததுன்னா இதை போட்டிங்கன்னா மாய்ஸ்சரைஸ் பண்ண மாதிரி ரொம்ப நல்லா இருக்குங்க. சித்த மருத்துவத்தில் இப்போ அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. தலையில் வரும் பார்த்தீங்களா புழு வெட்டு வந்து முடியெல்லாம் கொட்டி போகும்ல, அதுக்கு வந்து நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயோட, ஆனால் 50 கிராம் இலை தான் போட்டு சாறு எடுத்து அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு அதிலிருந்து ஒரு நிவாரணம் கிடைக்கும். ஆனால் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, 50 கிராம் தான் பயன்படுத்தணும். ஸ்கின் அலர்ஜி, அப்புறமா அக்கி புண் வரும் தெரியுமா, நிறைய அந்த வெயில் காலத்தில் தான் வரும்னு நினைக்கிறேன். அந்த அக்கி புண்ணையெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த சீமை அகத்தி கீரைக்கு இருக்குது. இதை களிம்பு மாதிரி பயன்படுத்தி சித்தா மெடிக்கல்ஸ்லலாம் விற்கிறாங்கங்க. குப்பை மேனி இலை, இந்த இலை, இதை சம அளவு எடுத்துட்டு சாறு எடுத்து அதோட தேன் மெழுகு, இது வந்து சித்தா அந்த நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஏன்னா களிம்பு பதத்துக்கு வரணுங்கிறதுனால தேன் மிளகையும் சேர்த்து ஒன்றா காய்ச்சி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சோன்னா கொஞ்ச நேரத்தில் அது களிம்பு பதத்துக்கு மாறிடும். அதை நம்ம பயன்படுத்தினாலும் நமக்கு தேவைப்படக்கூடிய இந்த தோல் சம்பந்தமான வியாதிகள் அத்தனையுமே குணமாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் டை, இப்போல்லாம் டை அடிக்காதவங்க யாருங்க இருக்காங்க? இப்போல்லாம் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் முடி வந்து மாறிடுது. அப்படிங்கிறப்ப டை அடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம் இல்லையா? அந்த மாதிரி டை அடிக்கிறவங்களுக்கு வந்து முகத்துலலாம் ஒரு விதமான கருமை இருக்கும். அந்த கருமையை போக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இலைக்கு இருக்குதுங்க. இது வந்து மலச்சிக்கலை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யானை தகரைன்னு பேர் வந்ததே வந்து யானையினுடைய மலத்தை வெளியே எடுக்கிறதுக்காக இதை கொடுப்பாங்களாமா. அது வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிருமா. ஆனால் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக டாக்டருடைய அட்வைஸ் இல்லாமல் இதை எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னாக்க இந்த மூலிகைனா என்ன சொல்கிறது, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுமாங்க. அது மாதிரி மூலிகை தானே அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம ஈஸியாலாம் பயன்படுத்த முடியாது. சில மூலிகைகள் வந்து நமக்கு அது கெடுதலை உண்டு பண்ணிடலாம் நம்ம பயன்படுத்த தெரியாமல் பயன்படுத்தும் பொழுது. இதை வந்து ஒரே ஒரு குட்டி பீஸ் வயிற்றுல கடந்தாலும் சரி, அந்த பீஸ் வெளியே வர்ற வரைக்கும் மோஷன் போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்ம டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், பூ ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னேன்ல, இப்போ பாருங்கள் பூக்களை பாருங்கள். அந்த பூ 15 நாள் ஆனாலும் வாடவே வாடாதாங்க. எவ்வளோ ஒரு விஷயம் பாருங்கள். நம்ம வந்து பாலினேஷன் நடக்கணும்னு எவ்வளோ பூச்செடியை வளர்த்துக்கிட்டு அது பாதியில் ரோஸ் எல்லாம் வளர்த்தா கொஞ்சம் நல்லா அது வம்பா போய் அதுக்கப்புறம் அதுக்கு காசு போட்டு ஒவ்வொருத்தங்க காசு வந்து பூச்செடிகளுக்காக அதிகமாக செலவு பண்ணுறத நான் வந்து கண்கூட பார்த்துருக்கேன். அப்படியெல்லாம் இல்லாமல் ரோட்டில் இருக்கிற அந்த ஒரு செடியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அங்கங்கே நம்மளோட கார்டனில் வச்சுட்டோன்னா கலர்ஃபுல்லாக இதை மாதிரி அழகு வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்கிற மாதிரியான ஒரு அழகு இந்த பூவில் இருக்குது. 15 நாள் வாடாதான். நம்ம கேந்தி செடி கூட ஒரு வாரத்தில் வாடி போயிடும், ஆனால் இது 15 நாள் வாடாதான். ஈஸியாக எந்த ஒரு செலவுமே இல்லாமல் அழகாக தேனீக்களை வர வச்சு பாலினேஷன் நடக்க வச்சு காய்கறி அறுவடையை சூப்பராக பண்ணிடலாம்ல இந்த செடி வளர்த்தோன்னாக்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சரி, சும்மா எல்லா பக்கமும் வளர்ந்து கிடக்குதே, அதை வந்து வேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி நினைக்க வேணாம். இது வந்து பசுக்களுக்கு, நம்ம விலங்குகளுக்கு, கால்நடைகளுக்கு வந்து தீவனமாக இதை பயன்படுத்தலாம். ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, இதனுடைய இலை, வேர், பூ, பட்டை எல்லாமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. ரெண்டாவது, இதை காய வச்சோம் அப்படின்னா எரிபொருளாக பயன்படுத்தலாமா. நல்லா எரியக்கூடியது மட்டும் இல்லைங்க, முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, புகையற்ற ஒரு எரிபொருளாங்க. ஹாப்பியாக இருக்குதுல்ல. இப்போல்லாம் நம்ம எங்கெங்கே விறகு எரிக்கிறோம், ஏன் எரிக்கிறது இல்லைன்னா புகை வரும், கண்ணெல்லாம் எரியும், அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுப்பான்னு கேஸுக்கு மாறிட்டோம். ஆனால் அதுலேயுமே நிறைய பயன்கள் இருக்குது. முன்னாடி நம்மளுடைய தாத்தா பாட்டிலாம் பயன்படுத்தினாங்கன்னா அவங்களாம் எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் பயன்படுத்தி நம்மளாம் அந்த புகைக்கு பயந்து தான் அதெல்லாம் பண்ணுறதில்ல. ஆனால் புகையற்ற ஒரு எரிபொருள் அது அப்படின்னா நல்லா இருக்குல்ல. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு கமர்ஷியல் கிராப்பாக வளர்க்கறதுக்கான முயற்சிகளும் ஆராய்ச்சிகளும் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த செடியை நீங்கள் வளர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரோட்டில் அப்படியே ஒரு ரவுண்ட் அடி கண்ணை கொண்டுட்டு போய் அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல உங்கள் ஊர்லேயும் தட்டுப்படும். நீர் பகுதி, நீர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். கிடச்சிச்சின்னா மாடி தோட்டத்தில் இதையும் வளர்த்து நம்ம சூப்பராக அழகாக எல்லாரையும் வர வச்சு சூப்பர் அறுவடையை எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் வாழ்த்துறேன். நானும் விரைவில் அந்த செடியை வைக்க போகிறேன். வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.